ஓம் சாந்தி. இன்றைய சாகார முரளியிலிருந்து முக்கிய கருத்துக்கள். இன்றைய முரளியின் தேதி இருபத்தி நான்கு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. சிவபாபா சொல்கிறாரு, இனிமையான குழந்தைகளே, உங்களுடைய பேட்டரியை சார்ஜ் செய்வதற்காக தந்தை வந்திருக்கிறார். எந்த அளவு நீங்கள் நினைவில் இருக்கிறீர்களோ அந்த அளவு பேட்டரி சார்ஜ் ஆகிக் கொண்டே செல்லும். கேள்வி: உங்களுடைய உண்மையான படகிற்கு புயல் ஏன் அடிக்கின்றது? பதில்: ஏனென்றால் இச்சமயம் செயற்கையானவர்கள் நிறைய தோன்றியிருக்கிறார்கள். சிலர் தன்னையே பகவான் என்கிறார்கள், சிலர் ரித்தி சித்தி காண்பிக்கிறார்கள். ஆகவே மனிதர்கள் உண்மையை பகுத்தாராய முடியவில்லை. உண்மையான படகை அசைப்பதற்கு முயற்சி செய்கிறார்கள். ஆனால் நம்முடைய உண்மையான படகு ஒருபோதும் மூழ்காது என உங்களுக்கு தெரியும். இன்று யார் தடைகளை ஏற்படுத்துகிறார்களோ அவர்கள் இங்கேதான் சத்கதிக்கான வழி கிடைக்கிறது என நாளை புரிந்து கொள்வார்கள். அனைவருக்காகவும் இந்த ஒரு கடைதான் இருக்கின்றது. ஓம் சாந்தி. ஆன்மீக குழந்தைகளுக்கு அல்லது ஆத்மாக்களுக்கு முன்பு ஓம் சாந்தி பாபா சொல்கிறாங்க நமக்காக. ஏனென்றால் ஆத்மா காது மூலமாக கேட்கிறது, ஆத்மாவில்தான் தாரணை ஆகிறது. பாபாவின் ஆத்மாவில் கூட ஞானம் நிரம்பி இருக்கிறது. குழந்தைகள் இந்த பிறவியில் ஆத்ம உணர்வுடையவர்களாக வேண்டும். பக்தி மார்க்கத்தில் அறுபத்தி மூன்று பிறவிகளில் துவாபர யுகத்திலிருந்து நீங்கள் தேக உணர்வில் இருக்கிறீர்கள். ஆத்மா என்றால் என்ன என்று தெரியவில்லை. நிச்சயம் ஆத்மா இருக்கிறது. ஆத்மாதான் உடலில் பிரவேசமாகிறது. ஆத்மாவிற்குத்தான் துக்கம் ஏற்படுகிறது. அதாவது ஆத்மா உடலில் தான் இருக்குது, ஆனால் ஆத்மா அப்படின்ற அந்த உணர்வு அப்போ நமக்கு கிடையாது துவாபர யுகத்துலேருந்து. எப்போ சிவபாபா வந்து நீங்கள் ஆத்மா தான் இந்த உடல் இல்லைன்ற அந்த ஞானத்தை கொடுக்குறாரோ அப்போ தான் நமக்கு அந்த உணர்வு வருது. அதனால தான் பாபா சொல்கிறாங்க, ஆத்மா உடலில் தான் இருக்குது, ஆத்மாவுக்கு தான் துக்கம் ஏற்படுது. பதித்த ஆத்மா பாவன ஆத்மான்னு சொல்லப்படுது. பதித்த பரமாத்மா அப்படின்னு ஒரு பொழுது இது வரைக்கும் நாம் கேட்டதே கிடையாது. ஒருவேளை அனைவருக்குள்ளும் பரமாத்மா இருந்தால் இப்போ பதித்த பரமாத்மா ஆயிடுவாங்க, அந்த மாதிரி இருக்க முடியாது. பாபா சொல்கிறாங்க, முக்கியமான விஷயம் ஆத்ம உணர்வுடையவராக வேண்டும். ஆத்மா எவ்வளவு சிறியதாக இருக்கிறது, அதில் எப்படி பதிவுகள் நிரம்பி இருக்கிறது என்பது தெரியவில்லை. ஒரு சின்ன ஆத்மா புள்ளி, அதில் எண்பத்தி நான்கு பிறவி, ஐயாயிரம் வருஷம் செகண்ட் பை செகண்ட் சேஞ்ச் ஆகுதுன்றார் பாபா. இப்போ இது எவ்வளோ பெரிய அதிசயம்.
இந்த நினைவு யாத்திரையும் பாபா தான் கற்பிக்கிறார். வேறு யாரும் கற்பிக்க முடியாது. இதில் உழைப்பும் இருக்கிறது. அடிக்கடி தன்னை ஆத்மா என புரிந்து கொள்ள வேண்டும். பாருங்க, இப்போ எமர்ஜென்சி லைட் இருக்குது, அது பேட்ரி மூலமாக எரியுது. அப்புறம் அதை சார்ஜ் பண்ணுறாங்க இல்லைங்களா? அதே போல தான் பாபா சர்வசக்திவான். நாம் அவருடன் தொடர்பு கொள்ளலை அப்படின்னா இப்போ ஆத்மா என்கிற பேட்ரி எப்படி சார்ஜ் ஆகும் அப்படின்னு கேட்குறார் பாபா. முழு கல்பமும் சார்ஜ் குறைந்து கொண்டே போகிறது. இப்பொழுது மீண்டும் பேட்டரியை சார்ஜ் செய்ய வேண்டியிருக்கு. ஏன்னா நடிப்பில் வர வர சார்ஜ் யூஸ் ஆக ஆக ஆத்மாவுடைய சார்ஜ் குறையுதுன்றார். இப்போ நம்முடைய பேட்டரியினுடைய சார்ஜு குறைஞ்சிருச்சு, டிஸ்சார்ஜ் ஆகிடுச்சு. இப்போ மீண்டும் சார்ஜ் பண்ணணும். அகையில பாபா சொல்கிறாங்க, என்னுடன் தொடர்பு கொள்ளுங்கள். இது மிகவும் எளிதாக புரிந்து கொள்ள வேண்டிய விஷயமாகும். என்னுடன் புத்தியை இணைத்தால் உங்களுடைய ஆத்மாவில் சக்தி நிறைந்து தூய்மையாகிவிடும் என பாபா கூறுகின்றார். படிப்பில்தான் வருமானம் இருக்கிறது. நீங்கள் நினைவினால் தூய்மையாகிறீர்கள். ஆயுள் அதிகரிக்கிறது, பேட்டரி சார்ஜ் ஆகிறது. ஒவ்வொருவரும் பாபாவை எவ்வளவு நினைக்கின்றோம் என தன்னை பார்க்க வேண்டும். பாபாவை மறப்பதால் பேட்டரியில் சார்ஜ் காலியாகி விடுகிறது. யாருக்கும் உண்மையான தொடர்பு இல்லை. குழந்தைகளாகிய உங்களுடையதுதான் உண்மையான தொடர்பு ஆகும். பாபாவை நினைவு செய்யாமல் ஜோதி எப்படி எரியும்? ஒரு பாபா மட்டும்தான் ஞானம் அளிக்கின்றார். ஞானம் என்பது பகல், பக்தி என்பது இரவு என உங்களுக்கு தெரியும். பிறகு இரவின் மீது வைராகியம் ஏற்படுகிறது. பிறகு பகல் ஆரம்பமாகிறது. இரவை மறந்து விடுங்கள் என பாபா கூறுகின்றார். இப்பொழுது பகலை நினையுங்கள். சொர்க்கம் என்பது பகலாகும், நரகம் இரவாகும். குழந்தைகளாகிய நீங்கள் இப்பொழுது சைத்தன்யத்தில் இருக்கின்றீர்கள். இந்த உடல் அழியக்கூடியது, மண்ணினால் ஆனது, மண்ணோடு கலந்து விடுகிறது. ஆத்மா அழிவற்றதல்லவா? மற்றபடி பேட்டரியின் சார்ஜ் குறைந்துவிட்டது. இப்பொழுது குழந்தைகளாகிய நீங்கள் எவ்வளவு புத்திசாலி ஆகியிருக்கிறீர்கள் பாருங்க. உங்களுடைய புத்தி இங்கிருந்து பரந்தாம வீட்டு வரைக்கும் போகுது. நாம் அங்கேருந்து வந்தோம் அப்படின்ற அந்த நினைவுலாம் பாபா நமக்கு ஏற்படுத்திட்டு இருக்கார். ஆத்மாவில்தான் சம்ஸ்காரம் நிரம்பி இருக்கிறது. ஆத்மாதான் தமோ பிரதானத்திலிருந்து மீண்டும் சதோ பிரதானம் ஆகிறது. ஓ பாபா, நாங்கள் சக்தியற்றவர்கள் ஆகிவிட்டோம். இப்பொழுது நீங்கள் வாருங்கள், எங்களை சார்ஜ் செய்யுங்கள் என ஆத்மாக்கள்தான் தந்தையை அழைக்கிறார்கள்.
எந்த அளவு நினைக்கின்றீர்களோ அந்த அளவு சக்தி கிடைக்கும் என்று இப்பொழுது பாபா கூறுகின்றார். பாபாவிடம் மிகவும் அன்பு இருக்க வேண்டும். இங்கே உங்களுக்கு இரண்டு தந்தையர் உங்களை அலங்காரம் செய்வதற்காக கிடைத்திருக்கிறார்கள். அலங்காரம் கூட நன்றாக இருக்க வேண்டும். அதாவது அனைத்து தெய்வீக குணங்களும் நிறைந்தவர்களாக ஆகணும். எனக்குள் எந்த அவகுணமும் இல்லையே என தன்னையே கேட்டுக்கொள்ளுங்கள். மனதில் ஒருவேளை புயல் வரலாம். செயல்களில் எதையும் செய்யவில்லையா, யாருக்கும் துக்கம் கொடுக்கவில்லையா என பாருங்கள். பிரம்மா, விஷ்ணு, சங்கர் இந்த மூவருக்கும் மேலே சிவபாபா இருக்கின்றார். மூவரையும் படைக்கக்கூடியவர் திரிமூர்த்தி சிவன் என்று கூறப்படுகிறது. நான் இவருக்குள் பிரவேசமாகி இவருடைய பெயரை பிரம்மா என வைக்கின்றேன் என பாபா கூறுகின்றார். சிவபாபா பிரம்மா பாபா உடல்ல வரும்பொழுது அவருக்கு பிரம்மான்னு பேர். அவருடைய உடல்ல வந்து பிரம்மா பாபா ஆத்மா இருக்கும். இப்போ அவருக்கு பக்கத்தில் நான் இருக்கேன். அப்போ ரெண்டு ஆத்மாவை அங்கே ரோல் ப்ளே பண்ணுறாங்க. சிவபாபாவும் இருக்காங்க, பிரம்மா பாபாவும் இருந்துதான். அப்போ சாக்காரத்தில் பிரம்மா பாபா இருக்கும்போது முரளி எடுத்தாங்க. அதுக்கு பாபா வந்து எப்படி அந்த காலகட்டத்திலலாம் இந்த பிராமணர்களுடைய உடலில் அந்த இறந்த ஆத்மாவை அழைச்சி பேசுவாங்க. அப்போ ரெண்டு ஆத்மாக்கள் இருக்கும். அந்த பிராமணருடைய பக்கத்தில் அந்த ஆத்மாவும் வந்து அமரும். அதே போல் இங்கேயும் பிரம்மா பாபாவுடைய ஆத்மாவும் இருக்குது, அதே போல் சிவ பாபாவும் வரார், பரமாத்மாவும் வந்து அங்கே அமர்றார். இப்போ ரெண்டு ஆத்மா பாப் தாதாவாக இருக்காங்க அங்கே. இது சங்கம யுகம். இப்பொழுது டிரான்ஸ்ஃபர் ஆகின்றோம். யோகத்தினால் நீங்கள் சதோ பிரதானம் ஆகிவிடுவீர்கள். பேட்டரி சார்ஜ் ஆகிவிடும் பொழுது பிறகு சத்யுகத்தில் வந்து விடுவீர்கள். புத்தியில் முழு சக்கரமும் சுழன்று கொண்டே இருக்கின்றது. மரத்திற்கு கூட ஆயுள் இருக்கின்றது, பிறகு காய்ந்து போகின்றது. இங்கே கூட அனைத்து மனிதர்களும் காய்ந்து போனவர்கள் போல ஆகிவிட்டனர். அனைவரும் ஒருவருக்கொருவர் துக்கம் அளித்து கொண்டே இருக்கின்றனர். இப்பொழுது அனைவரின் உடலும் அழிந்து போகும். மீதமுள்ள ஆத்மாக்கள் சென்று விடுவார்கள். இந்த ஞானத்தை பாபாவை தவிர வேறு யாரும் அளிக்க முடியாது. பாபாதான் உலகத்தின் ராஜ்ய பதவியை கொடுக்கின்றார். அவரை எவ்வளவு நினைக்க வேண்டும்? நினைவில் இல்லாததால் மாயை அடித்து விடுகின்றது. எல்லாவற்றையும் விட கடுமையான அடி விகாரத்தினுடையதாகும்.
யுத்த மைதானத்தில் பிராமணர்களாகிய நீங்கள் இருக்கிறீர்கள் அல்லவா? எனவே உங்களுக்குத்தான் புயல் வரும். ஆனால் எந்த விகர்மமும் செய்யக்கூடாது. விகர்மம் செய்தீர்கள் என்றால் தோல்வி அடைந்து விடுவீர்கள். இப்போ குழந்தைங்க தொல்லைப்படுத்துகிறாங்க, அப்போ கோபம் வருது, அவங்கள நல்லா வளர்க்க வேண்டியிருக்கு, இல்லைன்னா கெட்டு போயிடுவாங்க. அதனால் என்ன பண்ண வேண்டியிருக்கு பாபா அப்படின்னு பாபா கிட்ட கேட்குறாங்க. அதுக்கு பாபா சொல்கிறாங்க, முடிந்த அளவு அடிக்காமல் இருக்க முயற்சி பண்ணுங்க. எப்படி கிருஷ்ணரை கூட உரலில் கட்டி போட்ட மாதிரி காண்பிக்கிறாங்க இல்லையா, அது போல் நீங்கள் கூட கயிற்றானால் கட்டி வைங்க, உணவு கொடுக்காதீங்க. இப்போ அவங்க அழுது அழுது கடைசியில் இப்படி பண்ண மாட்டோம் அப்படின்னு அவங்களவே சொல்லுவாங்க. இந்த மாதிரி நீங்கள் பண்ணுங்கன்றார் பாபா. அனைவருக்கும் சத்கதி அளிப்பதற்காக தந்தை வந்திருக்கின்றார். பிறகு இந்த காடும் இருக்காது, காட்டில் வசிக்கக்கூடியவர்களும் இருக்க மாட்டார்கள். மிகவும் நன்றாக வாணியை நடத்துகிறார்கள். ஆனால் நினைவின் கூர்மை இல்லை என்றால் அந்த சக்தி இருக்காது, கூர்மையான வாளாக இருக்காது. இது ஒன்றும் புதிய விஷயம் இல்லை என பாபா கூறுகின்றார். ஐயாயிரம் வருடங்களுக்கு முன்பும் வந்திருந்தார். அதே போல் முன்பு எப்பயாவது நீங்கள் பாபாவை சந்திச்சிருக்கீங்களா அப்படின்னு கேட்ட உடனே குழந்தைகள் போன கல்பத்தில் சந்தித்தோம் பாபா அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் சிலர் நாடகம் அப்படின்னு சொல்கிறாங்க. அகையில நாடகம் எங்களை முயற்சி பண்ண வைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இப்போ நாடகம் முயற்சி செய்வித்து கொண்டிருக்கிறது என்றால் செய்யுங்கள், ஒரே இடத்தில் உட்கார்ந்திருக்க கூடாது அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. யார் போன கல்பத்தில் முயற்சி செஞ்சாங்களோ அவங்க செய்வாங்க. இதுவரை யார் வரலையோ அவங்களும் வருவாங்க. அதே போல் பாபா விட்டு போனவங்களும் திரும்பவும் நாடகத்தில் அவங்களுடைய நடிப்பு இருந்ததுன்னா மீண்டும் வந்து முயற்சி செய்வாங்க அப்படின்றார் பாபா. இப்பொழுது இது பழைய உலகமாகும். அனைத்து பொருட்களிலும் சக்தி போய்விட்டது. தங்கம் கூட சுரங்கத்தில் கிடைப்பது இல்லை. சொர்க்கத்தில் தங்க மாளிகையை உருவாக்குகிறார்கள். இப்போதோ அரசாங்கம் தொல்லைப்படுகின்றது. ஏனென்றால் கடன் கொடுக்க வேண்டியிருக்கிறது. அங்கேயோ அளவற்ற செல்வம் இருக்கிறது. சுவர்களில் கூட வைர வைடூரியங்களை பதிக்கிறார்கள். சத்யுகத்தில் அரண்மனையில் அங்கே வைரங்கள் வைடூரியங்கள் தான் பதிப்பாங்க. அங்கே பணத்திற்கு எந்த குறையும் இல்லை. குபேரனின் பொக்கிஷம் இருக்கிறது அல்லவா? இங்கே எப்படி அலாவுதீனுடைய ஒரு விளக்கு காண்பிக்கிறாங்க, அது தேய்க்கும் பொழுது மாளிகை வருது, எல்லாம் கிடைக்குதுன்னு. அது போல் இங்கே நம்ம பாபா கிட்ட வந்த உடனே அந்த தெய்வீக திருஷ்டி கிடைக்கிறதுனால நாமளும் அவருடைய சொல்படி ஸ்ரீமத் படி கேட்டு நடந்து அவரை நினைவு பண்ணி இந்த சொர்க்கத்துக்கே எஜமானராக மாறுறோன்றார். அங்கே இளவரசன் இளவரசிகளிடம் இருக்கக்கூடிய அந்த புல்லாங்குழல் போன்ற எல்லா பொருட்களுமே வைரங்களால் செய்யப்பட்டிருக்கும், வைரங்கள் பதிக்கப்பட்டிருக்குன்றார். ஆனால் இங்கே பாருங்கள், அதெல்லாம் அணிஞ்சிக்கிட்டு யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோன்னா எல்லாம் கொள்ளையடிக்கப்படும். அந்த அளவுக்கு பாதுகாப்பு என்பது இங்கே இருக்காதுன்றார் பாபா.
அதெல்லாம் பாபா சொல்கிறாங்க, இந்த லக்ஷ்மி நாராயணனுடைய உலகம் ஆஹா ஆஹா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு பிரமிப்பாக இருந்தது. வைர வைடூரியங்களின் மாளிகை இருந்தது. தனியாக இருக்க மாட்டார்கள் அல்லவா? அதற்கு சொர்க்கம் என்று கூறப்பட்டது. அவங்க கூட இந்த ராஜ்யம் செய்யக்கூடிய அளவுக்கு மக்களும் இருப்பாங்க, பிரஜைகள் பரிவாரம் எல்லாமே இருப்பாங்கன்றார். எத்தனை வைர வைடூரியங்கள் இருந்தது! அது அனைத்தும் எங்கே சென்றது? மெல்ல மெல்ல அனைத்தும் அழிந்து விட்டது. முகலாயர்கள் வந்தனர். எவ்வளவு கொள்ளையடித்து சென்று சமாதிகளில் வைரங்களை பதித்தனர். தாஜ்மஹால் போன்றவைகளை கட்டினர். பிறகு பிரிட்டிஷ் அரசாங்கம் அங்கிருந்து தோண்டி எடுத்துச் சென்றது. இப்பொழுது ஒன்றும் இல்லை. பாரதம் பிச்சைக்கார நாடாக இருக்கின்றது. கடன் மேல் கடன் வாங்கி கொண்டே இருக்கிறார்கள். தானியங்கள், சர்க்கரை போன்ற எதுவும் கிடைப்பது இல்லை. இப்பொழுது உலகம் மாற வேண்டும். ஆனால் அதற்கு முன்பு ஆத்மாவின் பேட்டரியை தூய்மையாக மாற்றுவதற்கு சார்ஜ் செய்ய வேண்டும். பாபாவை நிச்சயம் நினைக்க வேண்டும். புத்தியின் யோகம் பாபாவிடம் இருக்கட்டும். அவரிடமிருந்து சொத்து கிடைக்கிறது. இதில்தான் மாயையிடம் போர் ஏற்படுகின்றது. நாம் நமது ராஜ்யத்தை பாபாவின் நினைவு மற்றும் ஞானத்தினால் மீண்டும் ஸ்தாபனை செய்து கொண்டு இருக்கிறோம். மாயை கடைசியில் மிகவும் ஏமாற்றுகிறது. ஏமாற்றத்திலிருந்து பாதுகாப்பாக இருங்கள் என பாபா கூறுகின்றார். வழிமுறைகளை தெரிவித்து கொண்டே இருக்கிறார். பாபாவை நினைத்தால் உங்களுடைய விகர்மங்கள் விநாசமாகும். நீங்கள் இந்த லக்ஷ்மி நாராயணன் போல் ஆகிவிடுவீர்கள் என்று மட்டும் வாயினால் கூறுங்கள். இந்த பேட்ச் கூட பகவானே உருவாக்கியது. ஆகையால் இதற்கு எவ்வளவு மரியாதை அளிக்க வேண்டும். நல்லது. இனிமையிலும் இனிமையான காணாமல் போய் கண்டெடுக்கப்பட்ட செல்லமான குழந்தைகளுக்கு தாயும் தந்தையும் ஆகிய பாப் தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் காலை வணக்கம். ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தையின் நமஸ்காரம். ஆன்மீக தந்தைக்கு ஆன்மீக குழந்தைகளின் நமஸ்காரம். தாரணைக்கான முக்கிய சாரம். முதல் பாயிண்ட், அனைத்து குணங்களினாலும் தன்னை அலங்காரம் செய்து கொள்ள வேண்டும். ஒருபோதும் யாருக்கும் துன்பம் அளிக்கக்கூடாது. அனைவருக்கும் சுகத்திற்கான வழி காட்ட வேண்டும். ரெண்டாவது பாயிண்ட், முழு உலகமும் சுடுகாடு ஆகிவிட்டது. ஆகவே இதன் மீது மனதை செலுத்தாதீர்கள். இப்பொழுது நாம் டிரான்ஸ்ஃபர் ஆகி கொண்டு இருக்கின்றோம். நாம் புது உலகிற்கு செல்ல வேண்டும் என்ற நினைவு இருக்கட்டும். வரதானம் தராங்க பாபா. மாயா அல்லது விக்னங்களிடமிருந்து பாதுகாப்பாக இருக்கக்கூடிய பாப் தாதாவின் குடைநிழலுக்கு அதிகாரி ஆகுக.
யார் பாப் தாதாவின் தேடி கண்டெடுக்கப்பட்ட குழந்தையாக இருக்கிறார்களோ அவர்களுக்கு பாப் தாதாவின் குடைநிழல் அதிகார ரூபத்தில் கிடைத்து விடுகிறது. அந்த குடைநிழலில் மாயா வருவதற்கான சக்தி கிடையாது. அத்தகையவர்கள் சதா மாயாவின் மீது வெற்றி பெற்று விடுவார்கள். இந்த நினைவு என்ற குடைநிழல் அனைத்து விக்னங்களிலிருந்தும் பாதுகாப்பாக வைத்துவிடும். எந்த விதமான விக்னமும் குடைநிழலில் இருப்பவரிடம் வர முடியாது. குடைநிழலில் இருப்பவர்களுக்கு கடினத்திலும் மிக கடினமான விஷயமும் கூட எளிதாகிவிடும். மலைக்கு சமமான விஷயங்கள் பஞ்சுக்கு சமமாக அனுபவம் ஆகும். ஸ்லோகன்: பிரபுவுக்கு பிரியமானவர், மக்களுக்கு பிரியமானவர் மற்றும் சுயத்துக்கு பிரியமானவர் ஆவதற்கு திருப்தியின் குணத்தை தாரணை செய்யுங்கள். அவ்யக்த சமிக்ஞை: விசேஷமாக நினைவு யாத்திரையை சக்திசாலி ஆக்குங்கள். ஞான சொரூபத்தின் அனுபவி ஆகுங்கள். சிரேஷ்ட ஆத்மாக்கள் ஆகிய உங்கள் சுப உள்ளுணர்வு, நன்மைக்கான உள்ளுணர்வு மற்றும் சக்திசாலி சூழ்நிலை அநேகம் தவித்து கொண்டுள்ள, அலைந்து கொண்டுள்ள, உதவி கேட்டு அழைத்து கொண்டுள்ள ஆத்மாக்களுக்கு ஆனந்தம், சாந்தி மற்றும் சக்தியின் அனுபவம் செய்விக்கும். அச்சா, ஓம் சாந்தி.